தமிழக பாஜகவினுடைய அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற பரபரப்புக்கு மத்தியில் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை Kushboo ராஜினாமா பண்ணது மிகுந்த விவாதத்திற்கு உள்ளாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த பாஜக தலைவராகவோ அல்லது கட்சியில மிக முக்கியமான பொறுப்புக்கு நீங்க வரப்போறீங்களா அப்படிங்கிற கேள்விகளுக்குமே வந்து Kushboo பதில் அளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்தலை ஒட்டி 2024 மக்களவை தேர்தலை ஒட்டியும் தேர்தலுக்கு பிறகும் பார்த்தோம் அப்படின்னா தமிழக பாஜகவில் கவனிக்கத்தக்க மிக முக்கியமான மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த நிலையில தான் Kushboo மீண்டும் டெல்லியிலிருந்து சென்னைக்கே திரும்பியிருக்காங்க. அதுவும் இல்லாம தமிழக பாஜக தலைவர் பதவிக்கு யார் அடுத்து வரப்போறாங்க அப்படிங்கிற கேள்விகளுமே வந்து சுத்திட்டு இருக்க நேரத்துல அவங்க டெல்லியில இருந்து சென்னைக்கு வந்திருக்கிறதுமே வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருந்திருக்கு. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியில Kushboo நியமனம் பண்ணப்பட்டதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுமே வந்து தொடர்ந்து பல சர்ச்சைகளை சந்திச்சுட்டு வந்தாங்க. குறிப்பா மணிப்பூர் விவகாரத்துல அவங்க எதுவுமே பேசல, பெண்களுக்கு எதிரான விஷயங்கள்ல எதுவுமே பேசல, வினேத் போகத் தொடர்பான விஷயங்கள்ல எதுவுமே பேசல அப்படின்னு சொல்லி அவங்க மேல தொடர்ந்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அவங்க இந்த விஷயங்களுக்கோ அல்லது இந்த குற்றச்சாட்டுகளுக்கோ முறையான விளக்கம் அளிக்கல, அந்த பதவியில இருந்துமே வந்து அவங்க பதில் பேசல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த உறுப்பினர் பதவியில இருக்கிறதுமே வந்து அவங்களுக்குமே வந்து பல வகையில சிக்கலா இருந்திருக்கதா வந்து குறிப்பிடப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அந்த பதவியில இருக்கும்போது வந்து கட்சி சார்பா நிறைய விஷயங்கள்ல பேச முடியல, கட்சி மேடைகள்ல பங்கெடுக்க முடியல அப்படிங்கிற ஆதங்கமுமே குஷ்புக்கே இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம தேர்தல் சமயத்துல கூட வந்து எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்றதுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து திடீர்னு ஓய்வு வேணும் அப்படின்னு சொல்லி வந்து அந்த இடத்துல இருந்து லெஃப்ட் ஆயிட்டாங்க. அதாவது அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அந்த நேரத்துல, அதை காரணமா சொல்லி வந்து அவங்க லெஃப்ட் ஆயிருந்தாங்க. இந்த பிரச்சாரத்திலுமே வந்து அவங்க சரியா பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டது. ஸோ அது மட்டும் இல்லாம அதுவுமே அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதங்கமா இருந்தது. அந்த நேரத்துல என்னால கட்சிக்காக வந்து பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையுமே அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஏற்கனவே வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியில் இருக்கும்போது வந்து அவங்களால பேச முடியாமல் இருந்தது. ஸோ இந்த நிலையில தான் வந்து இது எல்லாத்தையும் சரி பண்ணணும், திரும்ப வந்து நம்ம கட்சிக்காக நிறைய பேசணும் அப்படிங்கிற விஷயங்களை அடிப்படையில் தான் வந்து அவங்க அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்து சென்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து குறிப்பிடப்படுது. அதாவது தமிழ்நாட்டு பாஜகவுக்கு திரும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாடு பாஜகவில் மிக முக்கியமான ஒரு நடிகையா, அதாவது சினிமாவிலிருந்து பாஜக அரசியலுக்குள்ள வந்த ஒரு முக்கியமான தலைவராக வந்து பாஜகவில் Kushboo இருக்காங்க. ஆனால் இப்போ ரீசண்டாக பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான சினிமா தலைவர்களுமே வந்து உள்ள நுழைஞ்சாங்க தமிழக பாஜகவில். அதாவது 2024 எலெக்ஷன் நெருங்கின நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா சமத்துவ மக்கள் கட்சியை வந்து பாஜகவோட இணைச்சு சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் அவங்களுடைய ஆதரவாளர்களும் பாஜகவில் இணைஞ்சாங்க. இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய ஆதிக்கமுமே வந்து தமிழக பாஜகவில் அதிகரிச்சது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரதமர் மோடியோட நெருங்குற அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நல்ல சப்போர்ட் கிடைச்சது கட்சிக்குள்ள. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் அண்ணாமலையுடைய தலைவர் பதவிக்கான டைமும் வந்து முடியுது அப்படிங்கிறதால அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற பரபரப்பு வந்து தமிழக பாஜகவில் சுத்திக்கிட்டே இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து மீண்டும் அண்ணாமலையே நியமிக்கப்படலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னுமே வந்து சொல்லப்பட்டு வருது. இந்த நேரத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா குஷ்புவும் ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. அப்போ அவங்ககிட்டே வந்து கேட்கப்படுது, நீங்க தமிழக பாஜகவில் முக்கியமான பதவிக்கு வரப்போறீங்களா, அதற்காக வந்து ராஜினாமா செய்துட்டு வந்திருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வியுமே எழுப்பப்பட்டது. ஏன் அப்படின்னா பாஜகவை பொறுத்தவரை ஒரு நபர் வந்து இரண்டு பதவிகளை வகிக்க முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள ஃபாலோ பண்ணிக்கிற ஒரு ரூலா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க ராஜினாமா பண்ணிட்டு இங்க வந்தது, இங்க எதுவும் முக்கியமான பொறுப்புக்கு வரப்போறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இல்லை, நான் கட்சிக்காக வந்து இறங்கி வந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறக்காக தான் நான் வந்திருக்கேன். என்னால் அந்த பதவியில் இருக்கும்போது வந்து நிறைய விஷயங்களை வெளிப்படையாக பேச முடியல, எது பேசணும் அப்படின்னாலும் நான் பெர்மிஷன் வாங்கி தான் பேச வேண்டியதாக இருந்தது. குறிப்பாக கட்சிக்கான விஷயங்களை பேச முடியாமல் இருந்தது. பிரதமர் மோடிக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேச முடியாமல் இருந்தது. ஸோ அதனால் நான் களத்துக்கு வரணும், மக்களை நேரடியாக சந்தித்து அரசியல் செய்யணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து மீண்டும் நான் சென்னைக்கு வந்திருக்கேன், தமிழக பாஜகவுக்கு திரும்பி இருக்கேன் அப்படின்னு வந்து அவங்க குறிப்பிடுறாங்க. இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா தமிழக பாஜகவில் அடுத்த தலைவர் யார் அப்படிங்கிற கேள்வி வந்து சுத்திக்கிட்டே இருக்கு.